ஹலோ மக்களே, இது உங்கள் antony சேனல். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், இது குழம்பெல்லாம் கிடையாது. இது வந்துட்டு தக்காளி ஊறுகாய் சொல்லலாம், இல்லை துவையல் சொல்லலாம். ஓகேங்களா? தக்காளி வந்துட்டு இப்போ 4 கிலோ 100 ரூபாய்க்கு கிடைக்குதுல்ல, அப்புறம் 6 கிலோ 100 ரூபா. ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு மாதிரியான ரேட் கொடுக்குறாங்க. ஏன்னா ரொம்ப சீப்பாக கிடைக்கிது தக்காளி. அப்படி கிடைக்கும் பொழுதே வந்து வாங்கி இந்த மாதிரி ஊறுகாய் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவைப்படும் போது தோசைக்கோ இட்லிக்கோ இல்லை சாதத்துக்கோ தொட்டுக்கலாம். ஓகேங்களா? நான் இப்போ தான் தாளித்து விட்டுருக்கேன். அந்த செய்கிற ப்ராசஸ்லாம் உங்களுக்கு காமிக்கலை. யாரும் நான் செஞ்சால் உடனே செஞ்சு பார்க்க போகிறது கிடையாது. இருந்தாலும் ஒரு சின்ன அப்டேட் உங்களுக்கு. நான் தக்காளி வச்சு ஊறுகாய் செஞ்சிட்டோம் அப்படின்னாக்கா நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்ன ஒரு விஷயம்னா, இங்கே பாருங்கள், இதில் ஒரு விதை கூட இருக்காது. தக்காளியோட விதை ஒன்று கூட இருக்காது. ஏன்னா அந்த ஸ்டோன் ப்ராப்ளம் இருக்குது இல்லைங்களா, அவங்களுக்குலாம் வந்துட்டு இது ரொம்ப எப்படி சொல்கிறது, வலியை கொடுக்கும். அந்த ஸ்டோன் இருக்கவங்க தக்காளி விதை போச்சுன்னா இன்னும் பெயின் அதிகமாகும், ஸ்டோன் அதிகமாகும்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த தக்காளி சட்னி செய்யும் பொழுது அந்த விதையெல்லாம் வந்துட்டு ஃபில்டர் பண்ணி தான் நான் போடுவேன். ஏன்னா என் ஹஸ்பண்ட்க்கு அந்த ப்ராப்ளம் இருக்கிறதுனால நான் அப்படி தான் செய்வேன் நான். ஸோ யாரும் விதையோடு போடாதீங்க. தக்காளி ஊறுகாய் செய்கிறவங்க அந்த அந்த விதையெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு போடுங்க. ஓகேங்களா? இது இன்னும் வந்து சட்னி ஆகி முடிக்கல, அதாவது ஊறுகாய் இன்னும் ஆகி முடிக்கலை. ரொம்ப நேரம் ஆகும். நல்லா கொதித்து நல்லா எண்ணெய் கசிஞ்சு சுண்டி வரணும். அந்த அளவுக்கு வந்துட்டு இதை சுண்ட வைக்கணும். இது பெரும்பாலும் இன்னும் ஒரு கண்டிப்பாக ஒரு ஆஃப் அன் ஹவராக இதோட ப்ராசஸ் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். நான் உங்களுக்கு கடைசியாக காமிக்கிறேன், சரிங்களா? அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு. இந்த மீன் குழம்பு வச்சு ஐயோ கொச்சிட்ருக்கு, ஆஃப் பண்ணிட்டேன் நினச்சிட்டு இது பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், கவலை மீன். கவலை மீன் ரொம்ப உடம்புக்கு நல்லதான். ரெண்டாவது அதுதான் கொஞ்சம் இங்கே சீப்பாக கிடைக்கிது. ஓகேங்களா? ஸோ எல்லோரும் எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வந்துடுங்க. இங்கே தலை தலைன்னு ஒருத்தர் கொதிச்சிட்ருக்காங்க. இதை மூடி போட்டு மூடி வைக்கணும், இல்லாட்டி எல்லா இடமும் தெரிச்சிரும். ரொம்ப நமக்கு டபுள் வேலையை கொடுத்துரும். அதனால் இதை இப்படி மூடி வச்சிடலாம். ஓகே நண்பர்களே, ஓகே. அந்த தக்காளி சட்னி ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், நல்லா கெட்டி பதத்துக்கு வந்தாச்சு. ஆக்சுவலாக நல்லா ரெட்டிஷாக இருக்குது. கேமராவில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தெரியுது. காஷ்மீர் தனி மிளகாத்தூள் போடலாம். நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நான் எல்லாத்துக்குமே நான் அதுதான் போடுவேன். நான் தனியாக மிளகாத்தூள்லாம் எதுக்கு நான் யூஸ் பண்ணுறதில்ல. அதனால் போடுறவங்க வந்து காஷ்மீர் தூள் போட்டுக்கலாம், தனி மிளகாத்தூள். இதில் என்ன நான் சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பூண்டு, பெருங்காயம், நல்லெண்ணெய் அண்டு வேறு என்ன கருவேப்பிலை, உப்பு, அவ்வளோதான். சரிங்களா? ஐயோ, இங்கே பாருங்கள், எல்லாம் அடுப்பெல்லாம் தெரிச்சு வைக்குதா. இதை நீங்கள் மூடி வச்சுட்டு இது பண்ணலன்னா ஹாஸ்பிட்டல் தான் போகணும் அடுத்து. ஏன்னா முகத்துலலாம் தெரிச்சிரும், பார்த்து ரொம்ப கவனமாக செய்யணும். ஓகே, இன்னும் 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 இந்த ப்ராசஸ் இன்னும் முடியல. இங்கே பாருங்கள், சட்னி ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் சுண்டிடுச்சுங்களா? வெளிச்சம் தெரியல. நான் கொஞ்சம் ஆயில் கம்மியாக தான் விட்டுருக்கேன். ஏன்னா ஆயில் நமக்கு செட் ஆகாது. ஸோ அதனால் ஆயில் கம்மியாக விட்டுருக்கேன் நான். இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு, திறந்து போடக்கூடாது. ஏன்னா பூச்சி கீச்சி விழுந்தால் நமக்கு தெரியாது இல்லையா? அதனால் லைட்டாக கொஞ்சம் திறந்து விட்டுட்டு ஆறின உடனே ஒரு சில்வர் டப்பாவில் பேக் பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவைப்படணும் பொழுது அப்படியே எடுத்து சூடு பண்ணிவிட்டு சாப்பிடலாம். தோசைக்கு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சாதத்துக்கும் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் கூட போடுறவங்க சாதத்துக்கு சாப்பிட்டுக்கலாம். தோசைக்கு இட்லிக்கு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நான் எப்படி செஞ்சேன்றதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க போகிறதில்ல. ஆனால் செய்கிறவங்க இந்த மாதிரி அந்த அந்த தக்காளியோட சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு விதையெல்லாம் எடுத்துகிட்டு சமைச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே ஓகே நண்பர்களே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.